வளர்ச்சி மற்றும் நல்லாட்சிக்கான செயல் திட்டங்களை உள்ளடக்கிய முழுமையான உரையாக குடியரசுத் தலைவரின் உரை அமைந்ததாக பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் வலைதள பதிவில் நாடு முன்னேறி வருவதையும் இந்தியாவின் வல்லமையையும் வெளிப்படுத்துவதாக உரை அமைந்திருப்பதாக கூறியுள்ளார். நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதை உறுதி செய்ய ஏதுவாக முக்கிய சவால்களை ஒருங்கிணைந்து முறியடிக்க வேண்டியதன் அவசியத்தை திரௌபதி முர்மு தமது உரையில் குறிப்பிட்டதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் வலைதள பதிவில் குடியரசுத் தலைவரின் உரை மத்திய அரசால் எழுதி கொடுக்கப்பட்ட பொய்களின் தொகுப்பாக திகழ்வதாக விமர்சித்துள்ளார். மக்களவைத் தேர்தலின் போது இந்திய மக்களால் நிராகரிக்கப்பட்ட பொய்யான கருத்துக்களே இந்த உரையில் இடம்பெற்றிருந்ததாகவும் கார்கே குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவரின் உரைக்கு பிறகு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டன. கூட்டுக் கூட்டத்திற்கு பிறகு மக்களவை கூடியபோது குடியரசுத் தலைவரின் உரை அவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் பேசிய அவைத்தலைவர் ஓம் பிர்லா மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் உறுப்பினர் ராகுல் காந்தியை அங்கீகரிப்பதாக அறிவித்தார். பிறகு பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களிலிருந்து மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட ஆறு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு குடியரசு துணைத் தலைவரும் மாநிலங்களவை தலைவருமான ஜெகதீப் தன்கர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பின்னர் மாநிலங்களவையின் முன்னவராக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டிருப்பதாக ஜெகதீப் தன்கர் அறிவித்தார். இதையடுத்து மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையில் இருந்து செங்கோலை அகற்ற வேண்டும் என அவைத் தலைவருக்கு சமாஜ்வாதி உறுப்பினர் ஆர் கே சௌத்ரி கடிதம் எழுதியுள்ளது கடும் கண்டனத்திற்குரியது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் சமாஜ்வாதி உறுப்பினரை தொடர்ந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளை சேர்ந்தவர்களும் செங்கோல் மீதான வெறுப்பை வெளிப்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க தூதரகம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தாங்கள் எழுதிய கடிதம் வந்ததாகவும் முப்பத்தி நான்கு இந்திய மீனவர்கள் இலங்கையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர்களில் ஆறு பேர் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரக அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு கைது செய்யப்பட்டவர்களை முன்கூட்டியே விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். மீனவர்கள் பிரச்சினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஆரம்பித்தது என குறிப்பிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் இரண்டாயிரத்து பதினான்கில் பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் மீனவர் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க இலங்கை அரசுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இந்திய மீனவர்களின் நலன் மற்றும் பாதுகாப்புக்கு அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த கடிதத்தில் எழுதியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிசிஐடி விசாரணை நியாயமாக நடைபெறாது என்பதாலேயே சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என அஇஅதிமுக வலியுறுத்துவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி சென்னையில் அக்கட்சி சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. காலை முதல் நடைபெற்று வந்த இந்த போராட்டம் மாலையில் நிறைவு பெற்றது. முன்னதாக உண்ணாவிரத போராட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதே அரசின் கடமை என்றார். அதை விட்டுவிட்டு தட்டி கழிப்பது பிரச்சினைக்கு தீர்வாகாது என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் நடைபெற்ற மணல் கொள்ளை குறித்து அரசு விரிவான விசாரணை நடத்தி குற்றம் செய்தவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மணல் கொள்ளையின் மூலம் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தமிழக காவல்துறை இயக்குநருக்கு அமலாக்கத்துறை எழுதிய கடிதத்தின் விவரங்கள் வெளிவந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் ஒப்பந்ததாரர்கள் முப்பது மடங்கு அதிகமாக மணல் அள்ளியிருப்பது தெரியவந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மோசடியில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருப்பதையும் அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ள செங்கோலை அகற்ற வேண்டும் என சமாஜ்வாதி உறுப்பினர் ஆர் கே சௌத்ரி வலியுறுத்தினார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சி ஆர் கேசவன், செங்கோலை அகற்ற வேண்டும் என கூறியிருப்பதன் மூலம் லட்சக்கணக்கான பக்தர்களை அவமதித்திருப்பதாக கூறியுள்ளார்.